வைரஸில் பிளேட்லெட் லைட்டாக குறையும், அப்புறம் நார்மலாகிடும். அது படால்னு கீழே வந்து வருது. சாதாரண காய்ச்சல் என்று நினைத்து பார்த்த ஒரு நபருக்கு அவன் ஏஎம்எல்லாக இருக்குமா, ஏஎல்எல்லாக இருக்குமா, வெள்ளணுக்கள் மாறி சிவப்பணுக்கள் மாறி மிகப்பெரிய சிக்கல். நான் பார்க்கக்கூடிய அத்தனை நண்பர்கள் வீட்லேயும் அவங்க பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரோட்டீன் நிறையா இருக்கணும். பசங்க எல்லாருமே டப்பா டப்பா வச்சுருக்கான். அவன் வந்து சிக்கன் மட்டும் தான் அங்கே எடுப்பேன், நான் வந்து இதை எடுப்பேன், இதெல்லாம் ஓகே, ஆனால் அதுக்காக இப்படி வந்து ஹார்ட் பீட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு அளந்து பார்த்தான். முன்னாடி வந்து ஓ செவன்ட்டி டூ வரைக்கும் இருக்கா, நல்ல உடல், நுரையீரல் நல்லா பதினெட்டு நிமிஷம் பதினெட்டு தடவை ஒரு நிமிஷத்துக்கு மூச்சு விடுறியா, ஓகே நல்ல உடல். உன் கிட்னிலாம் வந்து இஜிஎஃப்ஆர் ஹண்ட்ரடுக்கு மேலே நல்லா ஃபில்டர் வந்து செய்கிற எல்லா வேலையிலையும் இதை அத்தனையும் யோசித்து பாருங்கள். நான் செய்கிற விஷயம் ஏதோ ஒரு வகையில் என் உள்ளத்துக்கு சரியா இல்லை, இந்த பாக்டீரியாவுக்கு நல்லா இல்லைன்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் விலகுவதற்குரிய விஷயத்தை வைத்துக்கொள்ளணும். ஸோ சவாலாக இருப்பது தொற்று நோய்கள், தொடரக்கூடிய வாழ்வியல் நோய்கள். இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணுறதுக்கு உடல் நலம், உள்ள நலம், நம்முடைய மற்ற சமூக நலம், இத்தனையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையை நம்ம வந்து முதல்ல தயார் பண்ணிக்கொள்ளணும். கூடிய ஒரு சில அக்கறைகள் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு நல்ல விஷயங்கள் எடுத்தோம். அது எப்படி அப்படின்னு பார்த்தா, அது இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் உங்கள் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருஷத்தை தரும். ஒரு சின்ன அக்கறை இருக்கும். மருந்து எழுத போகும்போது, சார் ஒரே நிமிஷம் சார், நீங்கள் பத்தியம்னு என்னென்னமோ சொல்லுவீங்க, இந்த காஃபியை மட்டும் நிறுத்தினீங்கன்னு வைங்க இந்த தலை வெடிச்சிரும், என் வாழ்க்கையில் அது மட்டும் இல்லாமல் இருக்க முடியாது. அது ஒருவேளை தேகராஜன் உடலை வலுப்படுத்தக்கூடிய தேகத்தின் ராஜன் வந்து கரிசலாங்கண்ணி. ஒரு பாடல் இருக்கு, தேரனுடைய பாடல் ஒன்று. தேரன் ஒரு சித்தரை, தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. என்ன அர்த்தம் அப்படின்னா, தேகரா சச்சுரதம் தேகராஜன், தில்லுன்னா எள்ளு, தேகராஜன்கிற கரிசலாங்கண்ணி சாறை எடுத்து கரிசலாங்கண்ணி சாறும் எள்ளுல இருக்கிற நல்லெண்ணையும் எடுத்து காய்ச்சி கரிசாலை தைலம் அப்படின்னு ஒன்று தயாரிப்பாங்க. தேரன் தைலத்துல இருக்கு. அதை ஒரு ஸ்பூன் வந்து நல்லா கல்லு கல்லுன்னு இருமுறை, இந்த கல்லு கல்லுன்னு இருமி துப்புனா அந்த சளியை காக்கா தூக்கிட்டு போவான். அதான் வந்து காகமுனும் சளி தீரும் காணே பாட்டுல காக்கா தூக்கிட்டு போற அந்த சளி போகுதுன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ இருமுறான்னா அவனுக்கு ஒன்று பிராங்கைட்டிஸ், கிரானிக் பிராங்கைட்டிஸோ இல்லை நிமோனிக்கோ வந்துட்டு போவாங்கோ ஏதோ ஒரு இருக்கும். அதற்கு கரிசலாங்கண்ணி மிகச்சிறப்பு. தாயை போல் வணங்க வேண்டும் சொல்றாரு கரிசலாங்கண்ணியை வள்ளலார். அவ்வளவு சிறப்பான ஒரு கற்ப மூலிகை. நம்ம சாதாரணமாக தேநீர் குடிக்கலாம். கரிசலாங்கண்ணியை காலையில் நீங்கள் தேயிலைக்கு பதிலாக கரிசலாங்கண்ணியை கஷாயம் போட்டு குடிக்கலாம். கரிசலாங்கண்ணி பொடியை வந்து தேனில் குடிச்சு சாப்பிடலாம். ஸோ காலையில் சாப்பிடக்கூடிய பானத்துக்கு ஒரு சிறு மெனக்கடல் நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம எல்லாமே காஸ்ட்கோவில் கிடைக்குதா, அமேசானில் கிடைக்குதா, அதை மட்டும் வாங்கின கூடாது. அது ஒருவேளை உங்கள் ஊரில் நீங்கள் இருக்க ஊரில் வந்து கிடைச்சதுன்னா வரும்போது வாங்கிட்டு வாங்க. ஐம்பது கிராம் நூறு கிராம் வாங்கி வச்சா போதும். அது சர்க்கரை வியாதி இருக்கா, ஆவாரை கஷாயம் குடிக்கலாம். ஆவாரைக்கு விலையே கிடையாது, அவ்வளோ காட்டு பக்கம் பூரா வளர்ந்துருக்க கூடிய ஒரு பூத்து குலுங்கக்கூடிய செடி. அந்த ஆவாரை வந்து ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. எப்படி இந்த பாடல் சொல்லியிருப்பாங்க? நான் நிறைய நேரங்கள் அந்த காக்கா கதை தான் எப்படி அது வந்திருக்கும். நான் ஒரு முறை எங்கள் உறவினர் வீட்டு திருமணத்துக்கு ஒரு ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, போயிருக்கேன். போகும்போது மரணம் அடைந்தவரை வந்து புதைத்து வைக்கக்கூடிய இடத்துல ஆவாரை செடியை நட்டு வைக்கிறாங்க. போய் அங்கே வந்து அதை செய் அந்த சடங்கு சாங்கியங்கள் செய்கிறவங்க, ஏ ஆவாரை எங்கேயா இருந்தால் பறிச்சுட்டு வந்து வை அப்படின்னா. எனக்கு படிச்சு நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதை கேட்டேன். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டது உண்டோங்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா? இல்லை சாவாரை அது சாப்பிட்டா மரணம் வராதுங்கிற அளவுக்கான மருத்துவமா அது? ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோடும் மிருதுடரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானேன்னு ஒரு பாட்டு. காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றுங்கிறது ஒரு பரிபாஷையில சொல்லு. காவிரி நீர் எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்கும். உன் யூரின்ல வந்து சுகர் வெளியே போச்சுன்னா அது வந்து காவிரி நீருக்கு இணையானது. அப்போ உன்னுடைய யூரின்ல குளுக்கோஸ் வெளியே போகுதுன்னா உன் பிளட் சுகர் நூற்றி எண்பதுக்கு மேலே இருக்குன்னு அர்த்தம். அதுக்கும் இந்த ஆவாரை கஷாயம், ஆவாரை கொன்றை நாவல் நல்லது. உப்பு நீர், கடல் நீர் உப்பா இருக்குன்னா நிறைய உப்பு வெளியே போகுதுன்னா அவன் சிறுநீரக தொந்தரவு ஆரம்பிச்சிருச்சு, maybe diabetic C K D one or டூவாக இருக்கலாம், கிரானிக் கிட்னி டிசீஸ் ஆரம்பிக்கும், அவருக்கும் நல்லது அப்படிங்கிறான். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி மெசசூட்ஸோ நோவார்டிஸோ இவங்கெல்லாம் பேட்டன் பண்ணி ட்ரக்கு வர்றதுக்கு வந்து பத்து வருஷம் ஆகலாம். அதுக்கு பெரிய பெரிய கம்பெனிகள் பல பில்லியன் டாலர் போட்டால் தான் இருக்கும். அது வரட்டும், வர்ற அன்னைக்கு அது மாத்திரை ஆனதுக்கப்புறம் ஆவார் அப்படின்னு ஒரு மாத்திரை வரும், அஞ்சு டாலர் கொடுத்து வாங்குவோம். அது வரைக்கும் நம்ம கஷாயமாக குடிக்கலாமே, யார் தடுக்க போகிறாங்க? எதுவும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. அப்படித்தான் அத்தனை மருந்துகளும் வந்திருக்குன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? எல்லா மருந்தும் பல பில்லியன் டாலர் போட்டு பேட்டண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுட்டு தான் அந்த மாத்திரையாக வரும். ஆனால் இந்த அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து அன்னாடம் எடுத்துட்டோம்னா இன்னைக்கு கொஞ்சம் இந்த சர்க்கரை இருக்குது, கொஞ்சம் அதை குறை. இதுக்காக நான் உடனே ஆவார கஷாயம் கொடுத்து நாளை இன்சுலின்லாம் தூக்கி போட்டு இருக்குன்னு அப்படி சொல்லலை. உங்களுடைய மருத்துவத்தோடு இந்த மாதிரி ஒரு சிறு சிறு விஷயங்களை காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணால் one can complement each other. நிச்சயமாக அதனால் ஒன்றும் பிரச்சனை உடல் நலத்துக்கு வராது. ஆயிரம் சேஃப்டி ஸ்டடீஸும் இதில் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ காலை பானம்ங்கிறது ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜாக இருக்கட்டும். அதான் நான் மொத்தத்துக்கு சொல்ல வர்றது. சும்மா காஃபி டீயாக இருக்கட்டும், ஒரு you can take நீராகாரம் எடுக்கலாம். கோடை காலத்தில் வெயில் கொளுத்தக்கூடிய காலத்தில் எங்கள் ஊரில் we say always வந்து நீராகாரம் எடுங்க. சார் இங்கே வந்து ஜனவரி மாதம் குளிர் ஆடிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் நீங்கள் நீராகாரம் சாப்பிட சொல்லியிருக்கீங்கன்னு போட்டால் அது தப்பு. நான் அடிக்கடி என்ன பேசுறது என்னன்னா, எந்த நிலத்தில் வாழ்கிறோமோ, எந்த பகுதியில் சூழல்ல என்ன மாதிரி சூழல்ல இருக்கிறோமோ, எந்த பொருள் பக்கத்துல விளைகிறதோ, எது நம் நிலம் சார்ந்து இருக்கிறதோ அதற்கு முன்னுரிமை கொடுங்க.